நீங்கள் ஏற்கனவே நிறைய கைத்தட்டி டயர்டாக இருக்கீங்க கைத்தட்டுறது என்பது ஒருவரை பாராட்டுவது மட்டுமல்ல ஒன்று சொல்றேன் யார் மற்றவர்களை பாராட்டுகிறார்களோ அவர்கள்தான் மற்றவர்களால் பாராட்டப்படுவார்கள் என்பதை நினைத்து வைக்கணும் இது வெளியில் மட்டும் இல்லை வீட்லேயும் தான் ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணால் கைத்தட்டி பாராட்டணும் குறை சொல்லக்கூடாது அதே மாதிரி ஒய்ஃப் நல்ல காரியம் பண்ணால் கைத்தட்டி பாராட்டணும் குறை சொல்லக்கூடாது சரியா போச்சா கைத்தட்டுறது என்பது மற்றவரை பாராட்டுவது மட்டுமல்ல அது உடம்பு ஆரோக்கியம் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் உண்மையிலேயே ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சான் அடிக்கடி கை தட்டினீங்கன்னா இந்த உள்ளங்கையில் இருக்கிற நரம்புகள் தூடப்பட்டு ஹார்மோன் சுரக்கும் செல்லு சீக்கிரம் வளர்ச்சி அடையும் அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன நன்மைன்னா உங்கள் ஆயுசில் பத்து வருஷம் கூடும் அதனால் யார் யாருக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கோ அவங்க கை தட்டுங்க இருக்கிற வரையும் போதோன்னா விட்டுருங்க சார் அந்த ஆராய்ச்சியில் பெண்களுக்கு தனியாக சொல்லியிருக்கான் சார் அடிக்கடி கை கைத்தட்டுற பெண்களுக்கு முடி கொட்டாது நீளமாக வளரும்னு இருக்கான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இது நான் நிறைய புத்தக திருவிழாவுக்கு போயிருக்கேன் நாகப்பட்டினத்துக்கு வேறு நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கேன் புத்தகத் திருவிழாவுக்கு வரலை ஆனால் புத்தகத் திருவிழாவில் ஒரு எட்டரை மணிக்கு மேலே இவ்வளவு கூட்டம் பார்க்குறது இந்த மாவட்டத்தில் மட்டுந்தான் நான் உள்ளே நுழையும் போதே பார்த்தேன் ஒரு ராட்டனம் மாதிரி இருந்தது பார்த்தோன்னே பயந்துட்டேன் என்னடா புத்தக திருவிழான்னு ராட்னம் இருக்குதுன்னு ஏன்னா ஒரு ஊரில் புத்தக திருவிழாக்கு போனேன் கரெக்டாக மேடைக்கு பக்கத்தில் பெரிய ராட்டினம் அன்புள்ள அப்படின்னு அது சொல்லுது இல்லை அந்த மேலேருந்து வரும்போது எல்லாம் ஓன்னு கத்துறாங்க பேசவே முடியல ஆனால் இவ்வளவு நல்ல ரசிகர்கள் கூட்டம் இந்த மாவட்டத்தில் பார்க்கின்றபோது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி நான் உள்ள நுழையும் போதே நிறைய பேர் சா செல்ஃபி செல்ஃபின் இப்போலாம் யாராவது செல்ஃபின்னு கேட்டால் தான் பயமாக இருக்குது அது நல்லா இல்லைங்க யாராவது சில பேருக்கு தான் அது எடுக்க தெரியுது நம்ம மூஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா செட்டிலைட் போட்டு எடுத்தாலே மூஞ்சி நல்லா இருக்காது சில பேருக்கு செல்ஃபி எடு எடுத்தாக்கா சில பேருக்கு தான் நல்லா வரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் மூஞ்சி அதனால் செல்ஃபி யாராவது எடுக்கணுன்னாலே பயமாக இருக்கு ஒரு ஊரில் பேசிட்டு கிளம்பும் போது ஒரு பத்து பாஞ்சு பேர் செல்ஃபி எடுத்தாங்க சரி எடுத்துக்கிட்டோமே நமக்கு கூட மகிழ்ச்சியாக எடுக்கிறாங்க எடுத்துக்கிட்டோன்னே காரில் கார் வைக்க போகிறேன் ஒரு ஆள் தூரமாக வந்து சா சா ஓடி பார்த்தேன் சரி இவ்வளோ நமக்காக ஓடி வராரு மனுஷன் அப்படின்ட்டு வந்தார் கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துட்டார் மூச்சு வாங்க எடுத்துகிறான் தேங்க்ஸ் சார் நான் ஓகேங்கண்ண ஆமாம் நீங்கள் யார் சார் அப்படின்னா ஹம்பா யாருன்னு தெரியாமலே எடுத்தேண்ண ஆமாம் சார் தூரமாக வந்து பார்த்தேன் நாலஞ்சு பேர் எடுத்திருந்தாங்க அதனால் கிட்ட வந்து முதல்ல எடுத்துட்டேன் நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா வேணா வச்சுப்பேன் இல்லைன்னா டிலீட் பண்ணிடுவேன் சார் நான் டே அப்போ ரொம்ப அற்புதமான ஒரு புத்தக விழா இவ்வளோ ரசிகர்கள் இருக்கீங்க சில கூ சில இடத்துலலாம் பேச கூப்பிட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே ஒத்து பார்ப்போம் நமக்கு பயமாக இருக்கும் பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா ஏன் இப்படி பார்க்குறாங்கன்னு ஆனால் ஒரு நல்ல ரசிகர் கூட்டம் எனக்கு முன்னால் பேசிய நண்பர் அருள் பிரகாஷ் அந்த சர்க்கஸ் பற்றி சொன்னார் நான் என் மனைவி கூட சர்க்கஸுக்கு போனேன் எனக்கு இந்த சர்க்கஸு மேஜிக் ஷோ இந்த ரெண்டும் அவ்வளோவா பிடிக்காது முதல் காரணம் அதனுடைய டிக்கெட் விலை ஜாஸ்தி பார்த்துக்கிறீங்களா மேஜிக் ஷோலலாம் ஃபர்ஸ்ட்டு ரோலில் உட்காந்தோன்னா ஐநூறுரூபா ஆயிரரூபான்னு இருக்கும் சர்க்கஸும் அப்படி தான் ஃபஸ்ட்டு ரோலன்னா விலை ஜாஸ்தி சினிமாவில் பின்னால் தான் விலை ஜாஸ்தி விலை ஜாஸ்தி அதனால் போக மாட்டேன் என் ஓய்வை கூட்டின்னு போயிட்டேன் இவர் சொன்ன மாதிரியே ஒரு ஐட்டம் என்ன ஒன்றுனா ஒரு ஒரு ஆள் மரப்பலகில் வச்சுட்டு அவனை அப்படியே இப்படி வச்சுருக்காங்க அந்த பலகை சுற்றுது ஒரு அம்மா கண்ணை மூடிக்கின்னு கத்தி எடுத்து அடிக்குது இவர் சொன்ன மாதிரியே தான் கத்தி போய் படலை மரத்தில் தான் படுது இதை பார்த்துட்டு சும்மா கை தட்டிட்டு வந்திருக்கலாம் நம்ம வாங்கி சும்மா இருக்குதா நான் எல்லாம் சர்க்கஸே கண்டுபிடிச்ச மாதிரி என்ன பண்ணேன் என் ஒய்ஃப்கிட்ட கண்டிப்பாக இந்த மாதிரி கஷ்டமான விஷயத்தில் அந்த ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபாக தான் இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் எப்போவுமே அப்படி தான் ட்ரெயின் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன் என் ஒய்ஃபுங்க டக்குன்னு குரல்லாம் மாறிடுச்சு கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் இல்லைன்னா உடனே நமக்கு ஈகோ இல்லை உனக்கு ரொம்ப தெரியுமா அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா வேணாம் இல்லைவா அப்படி தான் அப்படின்ண்ணா கண்டிப்பாக அது அவன் ஒய்ஃப் இல்லை சார் இல்லை நான் எப்படி சொல்கிறேண்ணா ஒய்ஃபாக கண்டு இருந்தது ஆறு கத்தி உள்ளே இறங்கி நான் சார் என் ஒய்ஃபு சொன்ன விதம் அந்த டோனு பயந்துட்டேன் நல்ல காலம் நான் ஆஸ்பத்திரியில் வேலை செய்வேன் சர்க்கஸில் கர்க்கஸில் வேலை செஞ்சுருந்தேன் வெச்சியாக முஞ்சிது கதை ரொம்ப வாழ்க்கையில் இங்க எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு கருத்துக்களை சொன்னார்கள் நம்ம அருள் பிரகாஷ் வந்து மூளையுடைய உபயோகத்தை சொன்னார் ரொம்ப அற்புதமான பேச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் எல்லாருமே நினைக்கிறோம் வாழ்க்கையில் ஒரு ஆம்பிஷன் இருக்கணும் எல்லாரும் நினைக்கிறோம் ஆம்பிஷன்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க நிறைய பேர் தப்பாக நினச்சின்னு இருக்கான் ஒரு பெட்டிக்கட்டக்காரங்கிட்ட போய் உன் ஆம்பிஷன் என்னென்னு கேளுங்களேன் சார் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் ஆரம்பிக்கணும் கரெக்ட் ஒரு கிளர்க்கு கிட்டே போய் உன் ஆமிஷன் என்னான்னு கேளுங்களேன் சார் இந்த ஆஃபீஸில் ஜென்ரல் மேனேஜர் ஆகணும் கரெக்ட் தப்பு இல்லை ஆனால் உண்மையிலேயே நல்ல ஆமிஷன் எது தெரியுமா எந்த மனிதன் சார் நான் வாழற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அதுதான் என் ஆமிஷன் சொல்கிறானோ அவன்தான் உண்மையிலேயே வாழ்க்கையை சரியாக வாழறான் நீங்கள் என்ன பண்ணாலும் இருங்க மகிழ்ச்சியாக இருங்க வாழ்க்கையில் வெற்றி அடையணும் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி அடையணும் ஆனால் பிரச்சனை என்னென்னா எது வெற்றின்னு நமக்கு தெரியல இங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் எது வெற்றி சார் நான் ஒரு கவர்மெண்ட்டில் கிளர்க்காகிட்டேன் சார் ரிட்டையர் ஆன பிறகு ஒரு சொந்த வீடு சார் ரிட்டைர்மெண்ட் சார் பென்ஷன் சார் வெற்றி ம் சார் நான் வந்து நல்லா படிச்சுட்டேன் சார் அமெரிக்கா போயிட்டேன் அங்கேயே பெரிய சம்பளம் க்ரீன் கார்டு வாங்கிட்டு அமெரிக்காலே செட்டில் ஆகின வெற்றி ம் என்னை பொறுத்த அளவுக்கு எது வெற்றி தெரியுமா வாழ்க்கையில் நீங்கள் எப்போ ஜெயிக்கிறீங்க தெரியுமா எப்போ உங்கள் குழந்தைகள் நான் வளர்ந்த பிறகு என் அப்பா மாதிரி இருக்கணும் என் அம்மா மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்களோ அப்போதான் உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னு அர்த்தம் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்கணும் எங்கள் அம்மா என் சின்ன வயசில் நிறைய சொல்லியிருக்காங்க நீ வளர்ந்தால் தாத்தா மாதிரி வரணும்டா நம்ம தாத்தா மாதிரி அப்பா மாதிரி இல்லை தாத்தா மாதிரி எங்கள் தாத்தா மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா எனக்கு தெரியும் எங்கள் தாரா மாதிரிலாம் வர முடியாது அவர் ரொம்ப நல்லவர் அது முடியாது அவர் யார் எது சொன்னாலும் நம்புவார் எங்க தாத்தாக்கு பதினெட்டு குழந்த அதை தவிர அவர் வேலை செஞ்சுக்கிறாரு ஆமாம் சார் அப்ப டெலிவரி எல்லாம் கரெக்ட் ஆயிருக்கு சார் எங்க தாத்தா யார் எது சொன்னாலும் நம்பிடுவீங்க நம்ப மாட்டீங்க ஒரு ஆள் நான் சார் எங்க தாத்தா கிட்ட வந்து இந்திரா காந்தியை நேரில் காமிக்கிறேன்னு எங்கள் தாத்தாவை வடக்க கூட்டி போய் ஒரு மார்வாடி கிட்டே எங்கள் தாத்தாவே அடமானம் வச்சுட்டு போயிட்டான் எங்கள் தாத்தா அதே மார்வாடி கடையில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு சம்பாரித்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கார் ஒருத்தர் நம்மளை ஏமாத்தினான்னு கூட எங்கள் தாத்தாவுக்கு தெரியலையாம் சார் எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்காரு எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்கன்னு அந்த அம்மா காங்கிரஸ் நான் டிஎம்கே அப்படி இருக்கிறது அவரை வச்சுட்டு என்ன அங்கே போனேன் அந்த மாதிரி வர முடியாது ஆக வாழ்க்கையில் வெற்றினா நம்ம குழந்தைகள் நம்மளுடைய ரோல் மாடல் நமக்கு நம்ம நாம் ரோல் மாடலாக இருக்கணும் இப்போ எனக்கும் ஒரு தலைமை கொடுத்துருக்காங்க பொறுத்தார் எது தெரியும் பொறுமை இன்னைக்கு எது இல்லையோ அது காலங்காலமாக எது குறைஞ்சுன்னு வர்றது பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார் சார் வள்ளுவர் அதை பற்றி ரொம்ப சொல்லியிருக்காரு ஒரு ஒருத்தனுடைய நிறை குணம் என்பது அப்படியே நிற்கணும்னா பொறுமையாக இருக்கணும் பொறுமையாக இருக்கோமான்றதுதான் இல்லை பொறுமைன்றது இல்லைங்க நிறைய பேர் பாருங்க உங்களுக்கு நம்மளே அப்படி நிறைய இருக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறோன்னு அப்படி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுனா கேட்க தயாராக இல்லை சார் எவனுமே நிறைய கேரக்டர் நம்ம டெய்லி பார்க்குறோம் சார் நீங்கள் ஏதாவது பேச ஆரம்பிங்களேன் அவனும் பேச ஆரம்பிப்பான் அதாவதுங்க நேற்று பேப்பர் ஆ நேற்று பேப்பர் பார்த்தீங்களா அதில் அப்படின் நம்ம இன்னும் சொல்ல வரோம் அவன் என்னான்னு கேட்குறான் நம்மளை பேசவே விட மாட்டான் அவனே பேசி இருப்பான் எதுலையுமே பொறுமை இல்லை எதுக்குமே பொறுமை இல்லை பொறுமை மட்டும் இருக்குமானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நினைத்த இலக்கை அடைவீர்கள் அதுதான் நிச்சயம் தான் உங்களுடைய உழைப்பு எல்லாம் முதல்ல பொறுமை திருக்கணும் அது இப்போல்லாம் ரொம்ப அநியாயமாயிட்டானுங்க டைம் என்னன்னு கேட்டால் எட்டு நாற்பது முடிஞ்சு போச்சு ஒரு கேள்வி ஒரு பதில் சொல்ல மாட்டான் சார் டைம் ஆ உனக்கு டைம் சொல்கிறதுக்கு தான் நான் மாற்றிக்கட்டு வேணாம் இவ்வளோ வசனம் பேசுறதுக்கு டைமை சொல்லி தொலைக்கலாம் சொல்ல மாட்டானுங்க அவ்வளோ அவ்வளோ ஈகோ சில பேர் பார்த்துருக்கீங்களா சாதாரணமாக பேப்பர் படிப்பாங்க சார் அதுலேயே பொறுமை இல்லாமல் பேப்பர் கிட்டே பேசுவான் பார்த்துக்குறீங்களா அரசாங்கம் ஏதாவது ஆ முடியாது அதெல்லாம் முடியாது ஒருத்தன் பேப்பரில் இது போட்டிருக்கான் ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான் எட்டு பெண்களை திருமணம் பண்ணிவிட்டு ஒம்பதாவது ஒன்று ட்ரை பண்ணியிருக்கான் போலீஸில் மாட்டிக்கினான் அதை போட்டிருக்கான் நம்ம பேப்பருக்காரங்க குறுமு ஜாஸ்தி சார் எட்டு பெண்களை ஏமாத்தணும்னா என்னென்னு போடுவீங்க சார் களவாணின்னு போடணும் கேடின்னு போடணும் பொறுக்கின்னு போடணும் ஆனால் தமிழ் பேப்பர் அப்படி போட மாட்டான் காதல் மன்னன் கைது எது எட்டு பொண்ணை ஏமாற்றினான் படிக்கும் போது நமக்கு கூச்சமாக இருக்கும் நம்ம வேஸ்ட்டு போல இருக்குது நம்ம மன்னனில் இளவரசனாக கூட ஆக முடியாது போல் இருக்குன்னு இவன் படிச்சுட்டு பொறுமையாக போக வேண்டியதானே குதிக்கிறான் பிபி வருது அந்த படித்து என்ன இருக்குது அந்த போ அந்த அளவு பொறுமை கிடையாது இவனெல்லாம் என்கவுண்டரில் போ முன்னதான் அந்த மாதிரி எட்டு பெண்களை கிடைக்குது ஆண்கள் இப்போ ஒரு அம்மா மாட்டிக்கிடுது சத்தியான ஒரு அம்மா ஐம்பத்தி ரெண்டு ஆம்மளியை கல்யாணம் பண்ணிக்குது அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ நாட் அவுட்டு போலீஸ் பிடிச்சிச்சு இல்லைன்னா செஞ்சுரி வச்சுருக்கோம் அதனால் இவன் கவுண்ட்ரு போடணும் ஆ பொறுமை படிச்சியா பொறுமை யோசி ஒன்றை வச்சிக்கினே நம்மளால் சமாளிக்க முடியே இவன் எப்படா எட்டு சமாளிக்க அந்த மாதிரி பார்க்க நீ ஏன் டென்ஷன் ஆவர சார் டாக்டர் கிட்டே போகிறான் சார் நம்மளோட பிரச்சனை என்ன தெரியுமா எந்த இடத்துல போனாலும் பொறுமை கிடையாது டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குறோம் அதனால் போன உடனே ஃபஸ்ட்டு பார்க்கணும் எல்லா இடத்துலையும் ஒரு க இது இருக்குது சிஸ்டம் இருக்குது ஒரு டோக்கன் வாங்கணும் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் நமக்கு முன்னால் ஆள் இருந்தாங்கன்னா நம்ம வெயிட் பண்ணணும் பொறுமையாக கிடையாதுங்க ரிஸ்ட்லெஸ்ஸாக இருப்பானுங்க பார்த்துருக்கீங்களா அவங்க லைஃப்பெல்லாம் எந்த காலத்துலையுமே லைஃப்பில் அமைதி கிடையாது தூக்கம் வராது எல்லாத்துலேயுமே டென்ஷனாக இருக்கிறது ஒரு ஒருத்தர் பார்த்துட்டு படித்தவன் பார்த்துட்டு வந்து சொல்கிறான் டாக்டர் வேஸ்ட்டு ஐநூறுரூவா பிடுங்கிட்டு ஆண்டுறான் ஐயா அவன் எம்டிஎம்சி வச்சு தான் பிடுங்கிட்டு ஆனான் ஏண்டே ஒரு தெர்மா மீட்டர் வச்சு பார்க்கல ஒரு ஸ்டெத்தோப் வச்சு பார்க்கல என்ன டாக்டர் அப்படின்னா எனக்கு கூட கரெக்ட் தான் போலகுது ஏன்னா என்னடா உடம்புக்கு என்ன முட்டி வலின்னா டேய் முட்டி வலிக்கு எதுக்கிட்டா தெர்மா வைக்கணும் இவன் என்ன நினைக்கிறான் சார் ஐநூறுரூபாக்கு எல்லாம் பண்ணணும் முட் முட்டி வலிக்கு போனவனுக்கு தெர்மா எதுக்கு இவன் எதிர்பார்க்குறான் என்னைக்காவது நாம் க்யூவில் நின்று இருக்கோமா இல்லை கியூவில் அமைதியாக நின்று இருக்கோமா அந்த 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 நாகரிகமே இன்னும் வரல க்யூவில் நிற்கிறது ஒரு ப்ளீஸ் சொல்கிறது ஒரு தேங்க்ஸ் சொல்கிறது ஒன்றுமே கிடையாது எல்லாத்தையுமே ஒரு கோயிலுக்கு போங்க சார் கோயிலுக்கு போகிறோம் சாமி கூட தானே போகிறோம் அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒத்துக்கோ அங்கே எதுக்கு அர்ஜென்ட்டு காமிக்கிறேன் ஆ ரொம்ப கஷ்டம் சார் சார் சிறப்பு தரிசனம்னு எப்போ வந்ததுங்க கோயிலில் அதுக்கு காரணம் யார் நம்ம தான் முன்னாடி சிறப்பு தரிசனமே கிடையாது எல்லா தர்மதரிசனம் தான் இருந்தது நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறது கோயிலுக்கு போய் உடனே சாமி கும்பிடும் அதனால் அந்த ஐயரை என்ன பண்ணுறது சமி சமி சமின்னு ஐயர் கல்லில் படுற மாதிரி ஒரு இருபது ரூபா சமி சமின்னா அவர் பாவா நல்ல நல்லவராக இருந்தார் இருபது ரூபா மற்ற வாங்கோ அப்படின்னாரு அதுக்கப்புறம் யார் யார் ரூபா காமிச்சாலும் வாங்கோனார் கட்சியில் என்ன ஆயிடுச்சு கவர்மெண்ட்டு அங்கே போகிறதுக்கு கவர்மெண்ட்டுக்காவது வரலான்னு ஆயிடுச்சு நவகிரகம் சுத்தும் போது பார்த்துக்கிறீங்களா இடிச்சுட்டு போறான் சார் எதுக்கு நீ உங்க சுத்த சுத்தவே வேணாம் கடகடன் சுற்றி எத்தனை நம்பர் சுத்தினானு அவனுக்கும் தெரியாம சில பேர் ரிவர்ஸில் சுற்றி கழிக்கிறான் சார் சொல்லி எல்லா இடத்திலும் பொறுமை இல்லாமல் இருக்கிறது